முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவிஞர் புண்ணியா பேசுகிறேன். இப்போது நான் எழுதிய பக்தி பாடல்களில் வெற்றி பாடல் என்ற தலைப்பில் ஒரு மாபெரும் பதிவை ஏற்படுத்தலாம் என்று இருக்கின்றேன். அதில் கிட்டத்தட்ட 28,483 பாடல் பக்தி பாடல் எழுதியிருக்கேன் இதுவரையும். அதில் மாபெரும் வெற்றி பெற்ற பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதில் முதல் பாடல் முருகன் பாடல். இந்த பாடல் நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாடல் இது.
திருப்பரங்குன்றம் பழனிமலை.
உலகமெல்லாம் பாடிக்கிட்டு இருக்க இந்த பாடல். ஆனால் யார் எழுதினது என்பது உங்களுக்கு இதுவரை தெரியாமல் இருந்திருக்கலாம். அந்த பாடல் எழுதியது நான் தான். அந்த பாடல் வரிகள் இதோ. முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால்மருகா, சரவண பவனே குருபாலா, திருப்பரங்குன்றம் பழனிமலை, திருச்செந்தூரு மருதமலை, திருத்தணி பழமுதிர்ச்சோலையிலே முருகா முருகா ஓ முருகா.
ஞானப்பழமதை பெறுவதற்கு பழனி மலையில் நின்றவனே.
இந்த பாடல் நான் எழுதிய பாடல், ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடல் எழுதிய வாழ்க்கையில் பெரிய பாக்கியம் என்று கருதுகிறேன். முருகன் ஆலயங்களில் அத்தனை ஆலயங்களிலும் இந்த பாடல் ஒலிக்கிறது. மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாடல். இந்த பாடல் சகாரா குரூப் என்ற ஒரு இசையமைச்சிருக்கார். திருவனந்தபுரம் சகோதரிகள் என்ற அம்மா இருவர்கள் பாடியிருக்காங்க. ரொம்ப அருமையாக பாடியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான பாடல் பாடியிருப்பாங்க. இது எனக்கு இந்த பாடல் எழுதியது என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய வெற்றி பெற்ற பாடல். இந்த பாடல் எனக்கு பேர் புகழ் அனைத்தும் தந்த பாடல். அதே போன்று இந்த பாடலில் 6 படை வீடும் சிறப்பு அம்சமாக அதில் எழுதியிருப்பேன். 7வது படை வீடாக மருதமலையை அதில் வந்து சேர்த்து வைக்கலான்ட்டு ஒரு வார்த்தை எழுதியிருப்பேன். திருப்பரங்குன்றம் மருதமலைன்னு எழுதியிருப்பேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சந்தத்துக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் சேர்த்து எழுதிட்டேன்.
திருப்பரங்குன்றம் பழனிமலை, திருச்செந்தூர் மருதமலை.
ரொம்ப அற்புதமான அந்த பாடல். எனக்கு ரொம்ப உலகமகா ஹிட் எனக்கு இந்த பாட்டு. இதில் இன்னொரு பெரிய அதிசயம் என்னென்னா, இந்த பாடலை வந்து என் நண்பர்கள் வந்து என்னிடையே கேட்பாங்க. அந்த பாடல் ப்ளே பண்ணி இந்த பாடல் யார் எழுதுங்க நல்லா இருக்குன்னு என்னிடமே கேட்பாங்க. அப்போ நான் சொல்லும்போது அவங்களுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கும். இவ்வளோ பெரிய பாடல் ஹிட் பாடல் நீங்களே எழுதுனீங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மாதிரி அந்த பாடல் எனக்கு அமைஞ்சது. ரொம்ப நல்ல பாடல்கள். இந்த பாடலை நீங்கள் கேட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சந்தோஷப்படுத்துங்க. இந்த பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இதுபோன்று பக்தி பாடல்கள் வெற்றி பெற்ற பாடல்கள் என்ற தலைப்பில் அடுத்த பாடல்களில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நான் எழுதிய பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மகிழ்ச்சி. பாடலை கேளுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த பக்தி பாடலில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.